அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கிவேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. borewell இல்லாத வீடுகள், இப்போ போரே போடலை, அந்த வீடு வந்து நல்லா இருக்குமா சார்? போர் போடாமல் இருந்தால் தவறா? என்னெல்லாம் கொஸ்டின்ஸ் பாருங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித்தியாசமான இந்த வாஸ்து அனுபவத்தில் நிறைய கேள்விகள், அதற்கான விடைகளை தேடி வாஸ்து நிபுணர்களும் ஓடுறாங்க. அதன் ஆராய்ச்சியின் பின்னால் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எடுத்துகிட்டு வந்து மக்களுக்கு கொண்டு சேர்க்குறோம் அப்படிங்கிறதுல நானும் பெருமைப்படுறேன். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, borewell போடலைன்னா தப்பா? ஒரு வீட்டுக்கு இப்போ borewell போடலை, எங்கள் வீட்டுக்கு வந்து போர் தேவையில்லை சார், நான் வந்து பண்ணலாமா வேண்டாமா, இல்லை அவசியம் வாஸ்து முறைப்படி borewell போடணுமா அப்படிங்கிறது இது ஒரு சிறப்பான பதிவாக நான் பார்க்குறேன். இது வரைக்கும் நான் இந்த விஷயத்தை சொல்லலை, இன்று நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் நம்பர் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா, borewell அப்படின்னாலே வந்து ஈசானிய மூலை, வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய வடகிழக்கு மூலையெல்லாம் போடணும். இதை தவிர எந்த மூலையிலையும் போடக்கூடாது. எனக்கு அந்த மூலையில தான் தண்ணி இருக்குது, இந்த மூலையில தான் தண்ணி இருக்குன்னா borewell வந்து போடாதீங்க தயவு செய்து. ஒன்று. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு வந்து வீட்டு பக்கத்துலேயே ஆறு ஓடுது, கால்வாய் ஓடுது, எனக்கு வீட்டு பக்கத்துலேயே சின்ன வாட்டர் டேங்க் இருக்குது, எனக்கு வந்து தண்ணி வந்து borewell என் வீட்டுக்கு தேவையில்லை, அது வந்து இந்த நீங்கள் சொல்கிற வாஸ்து ரூல்ஸில் நான் பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கு பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்கேஸ் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஆறு குளங்கள் ஓடுது அப்படின்னா நீங்கள் borewell பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் 100க்கு என்னை பொறுத்த வரையில் நீங்கள் 50% வாஸ்துவை தாண்டணும் அப்படின்னா நீங்கள் இந்த borewell பண்ணலைன்னா உண்மையிலேயே நீங்கள் வந்து அடுத்த கட்டம் நிச்சயமான ஒரு வெற்றியை அடையலாம் அப்படிங்கிறத என்னுடைய ஆராய்ச்சியின் அடிப்படையில் நான் சொல்கிறேன். இது யார் மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, மற்றவங்க எதை பேஸ் பண்ணி பார்க்குறாங்கிறதெல்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது. ஆனால் வீனஸ் வாஸ்து அப்படின்னாலே என்னுடைய ஒவ்வொரு விஷயமும் வந்து என்னுடைய பார்வை, என்னுடைய நோக்கம் வந்து வேறு தான். அப்போது நான் ஒரு விஷயத்தை நீங்கள் என்னை இப்போ பார்க்குறீங்க, என்னுடைய வீடியோ பிடிச்சிருக்கு, இதை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இது உண்மை அப்படின்னு நம்பும் பட்சத்தில் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் தயவு செய்து ஸ்கிப் பண்ணிவிட்டு கடந்து போயிருங்க. உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய, உங்கள் இடத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நபரை அழைத்து பாருங்கள். அதுக்காக நான் borewell பண்ணலைன்னா தப்பான, இன்னொரு மனிதர் தப்பு இல்லை borewell பண்ணியே ஆகணும்னா அது என்னுடைய சாய்ஸ் கிடையாது. நீங்கள் என்னோடய சாய்ஸை எடுத்துக்கிறதா இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். borewell ஒரு வீட்டில் இல்லை அப்படின்னாலே உண்மையிலே நிச்சயமாக சொல்கிறேன், 50% அந்த வீடு பெரும்பாலான பாதிப்புலேருந்து நிச்சயமாக வெளிவரும் அப்படிங்கிறதுலாம் உண்மை. நல்ல ஒரு அமோகமான வாழ்க்கையை வாழ்கிறாங்க borewell இல்லாத வீடுகளில். நீங்கள் எடுத்து பாருங்கள்.
சரி, அப்போ வந்து இதையும் நான் முந்தைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். borewell இல்லாமல் வந்து வீடு கட்டினா வந்து செப்டிக் டேங்க் அமைக்கணுமா சார், அப்போ அந்த இடம் பள்ளமாயிருமே, வடமேற்கு திசை வந்து பள்ளமாயிருமே, அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் ஒரு சம்பு போட்டுக்கோங்க. இப்போ வடகிழக்கு மூலையில் நீங்கள் செப்டிக் டேங்க் மாதிரி இங்கே ஒரு சம்பு போட்டுக்கோங்க, அவ்வளவுதான். சின்ன ஒரு மாற்றம் தான். borewell தான் பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை. நல்லா இயற்கையை வந்து நம்ம ஒவ்வொரு விஷயமாக இன்று பார்த்தீங்கன்னா அந்த வெயிலின் தாக்கத்தை வந்து யாராலையுமே தாங்க முடியலை. ஒரு நிமிடம் கூட அந்த நம்ம வாழ்க்கையில் வந்து கரண்ட் இல்லாமல் வாழ முடியலை. இதே போல் சூழ்நிலைக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பூமிக்கு போடக்கூடிய இந்த borewell தான் முக்கிய காரணம். பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய தண்ணியை வந்து அவ்வளவும் நீங்கள் வந்து ஃபுல்லாக கடல் தண்ணி முதற்கொண்டு உறிஞ்சி எடுத்து என்றைக்குமே வந்து நீரின்றி அமையாத உலகு. தண்ணீர் சிக்கனம் ரொம்ப முக்கியம். தண்ணி தான் இந்த உலகம். தண்ணியை நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னா வரும் காலங்களில் borewell அமைக்காமல் வீடுகளை கட்டி பாருங்கள். மென்மேலும் வளர இது ஒரு சிறப்பு விஷயமாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் இதை வந்து நிறைய பேர் பார்க்கணும். இந்த வீடியோ பார்த்து ஏன் borewell அமைக்கக்கூடாதுன்னு சொன்னாருங்கிறத நிறைய பேர் கருத்து கேட்பாங்க. பார்ப்போம். அந்த கருத்தின் அடிப்படையில் நான் அடுத்த வீடியோக்களில் வரும் நாட்களில் மிக தெளிவான முறையில் நான் உங்களுக்கு விளக்குறேன். ஏன்னா borewell போடக்கூடாதுன்னு ஒன்று, அப்போ செப்டி டேங்க் வடமேற்கு மூலையில் போடுவோமா சார் கேட்பீங்கிறதுக்காகத்தான் நான் இந்த பதிலையும் உங்களுக்கு சேர்த்து சொல்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வந்து இந்த இயற்கைக்கு புறம்பான விஷயங்களில் இந்த போர்வெல்லும் ஒன்று. அப்போது borewell தான் ஒரு வீட்டில் இருக்கணும், ஈசானியத்தில் தண்ணி இருக்கணுங்கிறது உண்மை. பூமி கீழே எல்லா இடங்கள்லையுமே வடகிழக்கு மூலையில் தண்ணி இருக்குங்கிறது தான் ஒரு வாஸ்து நிபுணரின் ஆலோசனை. அப்போ வடகிழக்கு மூலையில் தண்ணி இருந்தாலே போதும் உங்களுக்கு. நீங்கள் இருக்கிற இடத்துல வடகிழக்கு மூலையில் borewell போட்டால் தான் தண்ணி வரும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. தண்ணீரின் நம்ம வந்து என்றைக்கு நம்ம தண்ணீரோட அருமையை புரிஞ்சுக்கிடுதோமோ அந்த வீட்டில் வந்து பெரும்பான்மையான வீடுகளில் வந்து மிக செல்வ செழிப்பான பிரம்மாண்டமான ஒரு அதி அற்புதமான மிக மிக ஒரு வளர்ச்சி பாதையில் அந்த வீடு இருக்குது அப்படிங்கிறத நான் பார்த்துருக்கேன். அந்த வகையில் நீங்களும் வந்து வருங்காலங்களில் தேவைன்னா borewell பண்ணுங்கள், தேவையில்லைன்னா தயவுசெய்து பண்ணிடுங்க. அப்படின்னு ஒரு நபர் நீங்கள் மாறினா கூட எனக்கு வந்து வெற்றி தான். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.